Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணி காவேரி அழுதுட்டு இருக்காங்க. அங்கே தாத்தா வராங்க. தாத்தா வந்து என்னாச்சு காவேரி, நீ அழுதுட்டு இருக்கிறத நான் பார்த்துட்டேன், விஜய் உன்னை ஏதாவது கஷ்டப்படுத்தினானாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தாத்தா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, உண்மையை சொல்லுமா, அவன் ஏதாவது பேசினா அவன்கிட்ட நான் பேசுகிறேன், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது தாத்தா, அவர் எதுக்காக என்னை வந்து கஷ்டப்படுத்த போறாரு, ஆமாம் இல்லை நான் தான் தெரியாமல் பேசிட்டேன், அவன் போயிட்டு உன்னை கஷ்டப்படுத்துவானா, அவன் தான் உன் மேலே உயிரே வச்சிருக்கானேன்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்து தாத்தா கிட்ட, தாத்தா நீங்க வந்து ஏதாவது நினைக்கிறீங்களா, நான் ஒரு விஷயம் கேட்க போறேன். என்னம்மா இது, என்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டுதான் கேட்கணுன்றது அவசியம் கிடையாது, கண்டிப்பா நீ என்ன கேட்டாலும் அதுக்கு நான் உனக்கு பதில் சொல்லுவேன், சொல்லுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தா, விஜயோட லைஃப்ல வந்து வெண்ணிலா அவரோட லைஃப்ல வந்து போன ஒரு பாஸ்ட், இப்போ நான் வந்து விஜயோட லைஃப்ல நான் வந்து இப்போ இருக்கேன், ஒருவேளை வெண்ணிலாவும் நானும் ரெண்டு பேரும் வந்து நின்றா விஜய் யாரை சூஸ் பண்ணுவாரு, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இது எதுக்காக நீ கேட்குறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் என் பேரனோட மனசுல இருக்கிறத வந்து வச்சு சொல்றேன், அவன் வந்து வெண்ணிலா கூட இருந்ததை விட உன் கூட இருக்கும்போது தான்மா அவ அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கான். காதலன்றது எல்லாருக்கும் வந்து போகும், அது ஒரு சாப்டர், ஆனா அவன் முழுசா உன்னுடைய புருஷனா தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கான், அது முதல்ல நீ புரிஞ்சுக்கோ காவேரின்னு சொல்லிட்டு தாத்தா காவேரிக்கு நல்லாவே கிளாரிஃபை பண்றாங்க. இருந்தாலும் காவேரியோட மனசு ஏத்துக்கல. ஒருவேளை தாத்தா கிட்டயாவது வெண்ணிலா இருக்க விஷயத்த சொன்னா தாத்தா அதுக்கு என்ன தீர்வு சொல்ல போறாங்க, இதனால காவேரி விஜயோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.